கூடுதலாக அதிமுக சேர்ந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அதுக்கு உண்டான எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. அவருடைய மறைவுக்கு பிறகு வந்து அந்த தொகுதி தேமுதிகவுக்கு வழங்கப்படுமே ஆனால் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே அந்த அருப்புக்கோட்டையை வந்து எம்ஜிஆரே வந்து தேர்ந்தெடுத்து அந்த அருப்புக்கோட்டை தொகுதியில் வந்து எம்எல்ஏவாக இருந்தார். அந்த அன்னதானம் போடுறது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல எண்ணம். அது அது எல்லாருமே எல்லா அரசியல் கட்சிகளுமே செய்யணும்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் மனோகர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். பாராளுமன்ற தேர்தல் நெருங்குது.
ஆமாம்,
இன்னைக்கு தேமுதிகவோட நிலைப்பாடு பத்தி பார்த்துடலாம்ண்ணா என்ன அப்படின்ட்டு.
கண்டிப்பாக.
விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு பிறகு வர முதல் தேர்தல்.
ஆமாம்,
முதல்லயே 14+1 கேட்டு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் நான் அப்படிலாம் கேட்கல, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நிர்வாகிகள் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஆமாம்.
இப்போ எப்படி போயிட்டு இருக்கு? யார் கூட, பிஜேபியா இல்லை அதிமுக, யார் கூட நான் போயிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இப்போது அதிமுக கிட்ட போகிறத விட தேமுதிக இப்போ பாஜகவினுடைய உறவு தான் வந்து அவங்க ரொம்ப விருப்பப்படுறாங்க. அப்படி ஒரு பட்சம் வரும்போது அவங்களுடைய தொடர்றது வந்து நல்லது. கூடுதலாக அதிமுக சேர்ந்துருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அதுக்கு உண்டான எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. ஸோ அந்த வகையில் வந்துட்டு தேமுதிகவுடைய நிலை இந்த மாதிரி தான் இருக்குது.
ஆனால் கிட்டத்தட்ட அவங்க அதிமுகவுடைய தான் முடிவாயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வருது. 3+1க்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி வருது. இருந்தாலும் அந்த ராஜ்யசபா சீட்டு மட்டும் தான், அதுக்கு மட்டும் தான் இழுபறியா இருக்கு. ஆனால் அதுக்கு நாங்கள் 4 சீட்டு கூட கொடுத்துட்றோம் அப்படின்றாங்க. அதை பற்றி
இல்லை, அதுதான் இப்போ. ஏன்னா இவங்க அதிமுகவோட இருக்கிறது வந்து, ஏன்னா பாரதிய ஜனதாவே வந்து அதிமுகவினுடைய உறவோடு தான் இன்றைக்கி 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து சட்டமன்றத்துக்குள்ளே நுழைஞ்ச ஒரு ஒரு இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய செல்வாக்கு தான். அதிமுகவுடைய அவங்க தொடர்பு வைக்கலைன்னு சொன்னால், வந்து கூட்டணி இல்லைன்னு சொன்னால் ஒரு ஆள் கூட உள்ளே போயிருக்கிறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் பாரதிய ஜனதாவுடைய நிலை என்ன தமிழகத்துலன்னு தமிழ்நாட்டிலன்னு தெரியும். அதனால தான் அவங்க வந்து அதிமுகவோடு வந்து ஏறி சவாரி செய்வாங்க. காங்கிரஸுக்கும் அதே நிலைமை தான். திமுகவோட சவாரி பண்ணாதான் அவங்களுக்கும் அந்த இது, இல்லைன்னா தனிப்பெரும்பான்மைன்றது அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அந்த வகையில் வந்துட்டு அதிமுகவோட சேர்ந்து இருக்கிறது சரிதான் ஒரு விஷயம். ஆனால் கூட்டணியாக இருக்கும்போது பாஜகவோட இருக்கும்போது பலம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வந்தேன். இப்போ கூட வந்து விருதுநகரில் விஜயகாந்தனுடைய மகன் விஜய பிரபாகரனுக்கு வந்து அந்த தொகுதியை தரணும் அப்படின்னு சொல்லி அந்த கட்சிக்காரர்கள் வந்து ஒரு கூட்டம் போட்டு முடிவு பண்ணியிருக்கிறாங்க.
தரணும், ஒதுக்கணும்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வந்து தேமுதிக சார்பு வந்து அழகர்சாமி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார்.
அழகர் சாமி 2019 தேர்தல்
2019 வந்து அவர் நின்றிருந்தார். அவர் வந்து அந்த தொகுதியில் பெற்ற வாக்குகள் கிட்டத்தட்ட 3.5 லட்சம் வாக்குகள் பெற்றார். அவர் எதிர்த்து நின்ன காங்கிரஸ் வேட்பாளர் வந்து 4 லட்சம் ஓட்டு வாங்கினார். கிட்டத்தட்ட மாணிக் தாகூர் வந்து வாங்கியிருந்தார்.
மாணிக் தாகூர்.
அவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 1 லட்சம் வாக்கு வித்தியாசங்கள் தான் இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது அங்கே வந்து செல்வாக்கு மிக்க ஒரு விஜய தேமுதிக இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியும். ஆனால் அவருடைய மறைவுக்கு பிறகு வந்து அந்த தொகுதி தேமுதிகவுக்கு வழங்கப்படுமேயானால் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயகாந்தனுடைய பிறப்பிடம், அவருடைய பூர்வீகம் வந்து அருப்புக்கோட்டை தாலுகா தான் அவருடைய பூர்வீகமே. அதன் பிறகு அவங்க வந்து தொழில் காரணமாக அவங்க வந்து மதுரைக்கு வந்து தொழில் செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த அவங்களுடைய வரலாறு. அப்படி பார்க்கும்போது அவருடைய மகன் வந்து விஜய பிரபாகரன் அங்கே நிற்கிறாரு அப்படின்னும் போது அந்த தொகுதி மக்களுடைய ஆசி மட்டும் இல்லாமல் அவருடைய தந்தையான எல்லாருக்கும் வந்து பிடித்த ஒரு புனிதமான ஒரு விஜயகாந்தனுடைய மகன் என்கின்ற அடிப்படையில் வந்து அவருக்கு வந்து அந்த சீட்டு வழங்கப்படுகிறால் அவருடைய ஆசியோடு சேர்ந்து அவரும் வந்து இந்த அரசியலில் வர்றதுக்கும் அவருடைய தந்தையருடைய பணியை தொடர்வதற்கும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதை வந்து விஜய பிரபாகரன் தக்க வச்சுக்கணும். அந்த தொகுதியை வந்து அந்த மக்கள் வந்து விருப்பப்படுறது வந்து சரியானது தான்.
விருதுநகர் குறிப்பிட்ட இப்போ நீங்களே சொன்னீங்க விஜய் பிரபாகரன் வந்து அங்கே நிற்கணும்னு சொல்லிட்டு கட்சி நிர்வாகிகள்லாம் ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. ஏதாவது இப்போ காரணம் இருக்கா விருதுநகரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு?
விருதுநகர் தொகுதிக்கு உட்பட்ட பார்த்தீங்கன்னா விருதுநகர், அருப்புக்கோட்டை, அப்புறம் வந்து சிவகாசி, திருப்பரங்குன்றம், திருமங்கலம், சாத்தூர், இந்த மாதிரி ஏரியா மக்கள் வந்து முழுமையாக வந்து விஜயகாந்த் ரசிகர்களாகவும் விஜயகாந்தனுடைய அந்த ஒரு அவங்களுடைய உறவு முறைகள்லாம் நிறைய அங்கே இருக்குது. அப்படின்னும் போது அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் வந்து விஜயகாந்தனுடைய மகன் விஜய பிரபாகரன் நிற்கும் போது தன் வீட்டு பிள்ளைகள், எங்கள் வீட்டு பிள்ளை வந்து வரணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு ஆர்வத்தோடு தான் வந்து அந்த பகுதி மக்கள் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக, ஏன்னா இதுவரை வேற எந்த தமிழ்நாட்டு மற்ற பகுதிகளில் உள்ள வரவேற்பை விட இந்த தொகுதி மக்கள் வந்து வரவேற்கிறாங்கன்னா அந்த வரவேற்பை நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா வெற்றி வாய்ப்பு வந்து ரொம்ப அருகாமையில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
நீங்கள் சொல்லும் போது அருப்புக்கோட்டைன்னு சொல்லும் போது இவரை கருப்பு எம்ஜிஆர்னுவாங்க. அவரே எம்ஜிஆரே ஜெயிச்ச தொகுதி தானே அந்த அருப்புக்கோட்டைன்றது.
ஆமாம், அருமையான ஒரு இது. அங்கே அந்த அருப்புக்கோட்டையை வந்து எம்ஜிஆரே வந்து தேர்ந்தெடுத்து அந்த அருப்புக்கோட்டை தொகுதியில் வந்து எம்எல்ஏவாக இருந்தார். அவர் சிவப்பு எம்ஜிஆர் அங்கே ஜெயிச்சிருந்தாலும் அங்கே வந்து ஏன்னா அவருடைய ரசிகராக தான் இவங்கெல்லாம் வந்து திரையுலகத்துக்கு வந்தாங்க. அந்த வழியில தான் அவர் அன்னதானம் போடுறது, எல்லாருக்கும் பசியாடுறது, எல்லாரோடையும் சகஜமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
அவரோட இவர் கட்சி ஆரம்பிச்சும் போது அந்த பிரச்சாரத்துக்கு இவரோட வேனை, எம்ஜிஆரோட வேனை தானே வாங்கிட்டு போனாங்க.
ஆமாம், அந்த மாதிரி வந்து அவர் மேலே வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதை. அதனால தான் இவர் கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லி இவரை வந்து எல்லாரும் போற்றி புகழ்றாங்க. அந்த அன்னதானம் போடுறது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல எண்ணம். அது. அது வந்து எல்லாருமே எல்லா அரசியல் கட்சிகளுமே செய்யணும். அது மிகப்பெரிய ஒரு நல்ல வரவேற்புக்கு தக்க ஒரு விஷயம் தான்.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட சமாதி அது கோயிலாக மாறிடுச்சு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் டெய்லியும் பார்த்தா அவ்வளோ கூட்டம் வருது. அது மட்டும் இல்லாமல் மத்தியானம் ஆனால் எப்பவுமே அங்கே அன்னதானம் இருக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ஓட்டாக மாறும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, சமீபத்தில் வந்து இப்போது அந்த அவர் கூட இருந்த அந்த திரை நட்சத்திரங்கள் சொல்லும் போதெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் பேசுகிறாங்க. சத்யராஜா இருந்தாலும் மற்ற நடிகர் நடிகை எல்லாமே வந்து அவர் ரொம்ப அந்த உணவு வகையில் வந்து ரொம்ப இதாக பேசி பண்ணியிருக்கிறார். சின்ன நடிகர்கள் அப்படின்னா ஒரு சாதாரண அந்த குள்ளமணி அப்படிங்கிற நடிகர், தவக்கலை, இந்த மாதிரியான நடிகர்கள் கூட என்ன மரியாதை கொடுப்பாருன்னா அதே மரியாதை தான் வந்து பெரிய நடிகர்கள் கொடுப்பாங்க. வந்து அவர்கிட்ட அந்த மாதிரியான ஒரு எல்லாரையுமே சகஜமாக பழகக்கூடிய ஒரு மனிதாபிமான மிக்க ஒரு நடிகர் வந்து விஜயகாந்த் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது வந்து அவருக்கு வந்து இறப்புக்கு பிறகு கூட்டம் வந்து அவருடைய சமாதியை காண்பதற்கு வர்றாங்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், வர்ற மக்கள் வந்து பசியாறி போகணும் அப்படின்னு விஜயகாந்தனுடைய அந்த விருப்பத்தை வந்து அவங்க மனைவி அதை செய்கிறாங்க. அது நம்ம வந்து வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஏன்னா என்னதான் வந்து எவ்வளோ கொடுத்தாலும் இந்த அன்னதானம்ங்கிறது ஒரு மன நிறைவை தரும் எப்பவுமே. அது வந்து செய்கிறது நல்லது தான். அது வந்து நல்ல ஒரு விஷயங்கள் தான். அது குறை சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை.
இப்போ பிஜேபி போன 2019 தேர்தல் பிஜேபி, அதிமுக, பாமக, தேமுதிக இவங்கெல்லாம் ஒரு கூட்டணியாக போட்டிட்டாங்க. இப்போ பிஜேபி தனியாக போயிட்டதுனால இப்போ இவங்களுக்கே வந்து பிஜேபி கூட்டணியில் போகலாமா இல்லை அதிமுக கூட்டணியில் போகலாமான்ற ஒரு இரட்டை மனப்பான்மைலாம் இருக்குது. நீங்கள் எந்த கூட்டணியில் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க தேமுதிகவை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, நான் என்ன அப்படின்னா, அதாவது 3 கட்சிகளையும் ஒன்றா இருந்து இவங்க வந்து தேர்தலை சந்திக்கும் போது ஓட்டுகள் வந்து பிரியறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. இப்போது இவங்க வந்து இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அவங்க அதிமுகவோடு பயணிக்கிறது தான் சரியானது அப்படிங்கிறதான் என்னுடைய எண்ணம். அப்படி பண்ணாதான் உங்களுக்கு சகஜமான ஒரு ஒரு விகிதாச்சார அடிப்படையில் உங்களுக்கு வந்து அந்த வாக்குகள் கிடைக்கும், வெற்றி வாய்ப்பும் வந்து உங்களுக்கு சுலபமாக இருக்கும். அதனால் வந்து அதிமுகவோட பயணிக்கிறது தான் சரி அப்படிங்கிறதான் நான்.
சார், நான் இதுக்கு மேலே அவங்களோட முடிவை பொறுத்து நம்ம அதை பற்றி பேசலாம். நன்றி.